கூடம் புகழடி எங்கிருந்து பாத்தியடி கண்ணி இலங்கிலேயே வெள்ளையம்மா. அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் புகழடி, அஞ்சு வயசு பருவத்திலே கூட புகழடி, எங்கிருந்து பாத்தியடி கண்ணி இலங்கிலேயே வெள்ளையம்மா.
எப்போது?
புத்தவர் காட்டுல, சிவகங்கை மாவட்டம் புத்தவர் காட்டுல இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டாடு வேலையில மறைஞ்சிருந்த ஆசை வச்ச முதல்ல வெள்ளையம்மா.
சரி சரி சரி
வெள்ளச்சாமி வேட்டைக்கு வர தெரிஞ்சுக்கிட்டு வெள்ளமலை காட்டுக்கு தேடி வந்து தேடி வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பார்த்தவர் தான் வெள்ளச்சாமி.
சரி. சரி.
ரெண்டு பேரும் வெள்ளமலை காட்டுக்குள்ள தான் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து மனசார ஆசை வச்சது.
ஓஹோ.
சந்திச்சது முதல் இடம் அங்கே.
ஆ
அதுக்கப்புறம் விரும்பின இடம் தான் வெள்ளமலை காடு.
சரி.
விளையாண்ட இடம் தான் நந்தவன ஒண்டி புளிய மரம்.
சரியா.
அப்படி ஆசை வச்சிருந்த ஆடும் அந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டக்காரன் தானே.
சரி. ஆமா.
இந்த வெள்ளச்சாமி ஒயிலாட்டக்காரன்.
சரி.
இந்த வெள்ளச்சாமியோட விருது இன்னைக்கு வெள்ளையம்மா எடுத்திருக்கிறார்.
ஆ
அன்னைக்கு எப்படி அந்த வெள்ளமலை காட்டுல நீ ஒயிலாட்ட வெள்ளச்சாமியோட சேர்ந்து ஆடுறீங்க?
சரி.
நான் ஆட மாட்டேன்.
ஆ
இப்ப வெள்ளையம்மா மட்டும் அந்த வெள்ளாட்டத்தை எடுத்துட்டு ஒரு ஆட்டம் ஆடணும்.
இந்த ஊர் மக்களுக்காக.
ஆமா, அந்த ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு நம்ம நாளைக்கு போற இடத்துல பாத்துக்கலாம்.
சரி சாமி. ஆ சரி.
குலகார குலகாரன் யோ குலகாரப்பட்டியா?
குளவாய்ப்பட்டி குலகர குளவாய்ப்பட்டி.
குலகாரன் பட்டி விராலி மலை பக்கத்துல.
சரி சரி.
ஆமா, நாளைக்கு போற இடத்துல பாத்துக்கலாம். எப்படி பருவத்துல அஞ்சு வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் புகழடி எங்கிருந்து பாத்தியடி கண்ணி இலங்கிலேயே வெள்ளையம்மா.
எப்படி
அஞ்சு வயசு பருவத்தில பள்ளிக்கூடம் புகழடி, அஞ்சு வயசு பருவத்தில கூட புகழடி, எங்கிருந்து பாத்தியடி இலங்கிலேயே வெள்ளையம்மா.
அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி. அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் போகலடி.
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒன்றிருந்து
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்று பார்த்த உள்ளே.
உன்னை நடத்தி
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்று பார்த்த உள்ளே. ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்று பார்த்த உள்ளே. உன்னை நினைச்சு உருகிறடி மாமே வெள்ளையம்மா.
கண்டாங்கி சரகட்டி
கண்டாங்கி சேலகட்டி காதோர கொலுசு முட்டி.
கண்டாங்கி சரகட்டி காதோர கொலுசு முட்டி கண்டனடி உன்னழகனான கள்ளமாக
கட்டாக்கி சேலை கட்டி காதோர கொலுசு முட்டி, கட்டாக்கி சேலை கட்டி காதோர கொலுசு முட்டி.
வெள்ளமால கட்டோரமா
வெள்ளமால காட்டோரமா எல்லாரும் கேட்கிறே.
ஆமா வெள்ளமால கட்டோரமா உயர்ந்த நடி உன்னழகில் நானும் வீரமாக வெள்ளையம்மா. அப்படி
ஏங்க வெள்ளச்சாமி பள்ளிக்கூடத்துக்கு போகல?
ஏய், கதைக்கு தாண்டா பள்ளியோடம் போகல, அதை வேணா சொல்லு.
இல்ல இதே வேலையை அலைஞ்சிருக்கீங்க வெள்ளமலை காட்டுல. சரிங்க.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த வெள்ளையம்மாளை பார்த்துருக்கிறேன்.
ஆ சரி,
இன்னைக்கு வந்திருக்கிற அந்த சண்டாளியை நான் பார்க்கணும்னா இந்த வில்ல அடையாளத்தை அந்த பிள்ளை கேட்கமா இல்லையா?
பார்க்கணும்னா
அடையாளம் கேட்பாங்கல்ல.
ஆமா ஆமா.
வெறுங்கையோடு போனா நான் தான் வெள்ளச்சாமி எப்படி ஏத்துக்கிருவா?
ஆ
ஏங்க ஆதார் அட்டை காட்ட வேண்டியதானே?
ஆ சாமி, ஏய் உருட்டு போயில அப்பெல்லாம் ஏதுரா அதெல்லாம் இப்ப வந்து தானேயா.
ஆ ஏயா? ஓ அப்படியா, சரி.
சரி வெள்ளையம்மா, நம்ம மலையேற நேரம் வந்துருச்சு.
ஆ சரி.
நாளைக்கு போற வெளியில பாத்துக்கலாம். பாத்துக்கலாம். போதி சாமி தள்ளில என்னையா?
ம் குடுசாமி.
ஆ சாமி எடுத்துக்கூட அடையாளத்தை.
இல்ல சொல்ற கை தட்டுமா? கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
புடிப்பா புடி, அப்படியே கை தாங்கலாம். உள்ள உள்ள கூட்டி போன, உள்ள கூட்டி போன.
ஃபேன் காத்துல உட்காருமா.
பேன்ல கொஞ்ச நேரம் உள்ள உட்காராயமா? நான் காத்துல உட்காரலாமே, கொஞ்சம் உள்ள உட்கார.
வெள்ளச்சாமி சந்தோஷம்.
ஆ என்னது?
அழைத்த குரலுக்கு
தயவு செஞ்சு நீ வந்தது ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா?
ஆமா, தயவு செஞ்சு போயிரு.
அன்பு உள்ளங்கள், தயவு செய்து இந்த சாமி வந்து ஆடியவங்களை யாரும் வீட்டுக்கு கொண்டு போயிட வேணாம்.
ஆமா, கரலே கரலே.
அதிகாலை வேலை பிரம்ம முகூர்த்த வேலையில பாண்டிமணி கையில தீப்பந்தம் முடித்து அருவாமலை ஏறி நின்று கோழிகாவு குடித்து கேட்கின்ற வரங்களாம் கொடுக்கக்கூடிய நேரம் வரும்.
சரி.
அப்பொழுது பாண்டிமணி கையில் விபூதி வாங்கி பூசினால் தங்களை பிடித்த பில்லி சூரியம் காத்து கருப்பு செய்வினை கொலக அத்தோலை பத்தோலை மலையாளம் மாதிரி கட்டுகள்லாம் விலகின்றது ஐதீகம். அதனால் அன்பு உள்ளங்கள் பொறுமை காத்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தால் நல்ல ஒரு கலை விருந்தை கொடுப்பதற்காக சொல்லிக்கொண்டு.
ம்.